Hi everyone, பொதுவாக எந்த ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட் இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட், அதோட சிலபஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 80% ஆஃப் the எக்ஸாம்ஸோட சிலபஸில் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் இந்த ஒரு டாபிக் இல்லாமல் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாண்டிச்சேரி அசிஸ்டன்ட் எக்ஸாமோட சிலபஸில் கூட டயர் 1 அண்ட் டயர் 2 ரெண்டு எக்ஸாம்ஸ்லுமே இந்த டாபிக் இருக்குது. டயர் 1 எக்ஸாமில் 25 மார்க்குக்கும் டயர் 2 எக்ஸாமில் 20 மார்க்ஸுக்கும் இந்த ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்ன்ற டாப்பிக்லேருந்து கேட்க போகிறாங்க. அதனால் இன்னுமுமே கொஞ்சம் டீட்டெயிலாக இந்த டாபிக் பற்றி பார்க்கலாம். இதை நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று வேர்பல் டெஸ்ட், இன்னொன்று நான் வேர்பல் டெஸ்ட். இந்த மாதிரி பிரித்து படித்தா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ வேர்பல் டெஸ்ட் பற்றி மீனிங் சொல்லிடுறேன். இந்த வேர்பல் ரீசனிங் கொஷின்ஸில் வேர்ட்ஸ் அண்ட் நம்பர்ஸ் இருக்கும். அதாவது ஒரு வேர்ட்ஸ் மூலியமாகவோ நம்பர்ஸ் மூலியமாகவோ நம்மளை டெஸ்ட் பண்ணுவாங்க. வைல் நான் வேர்பல் ரீசனிங் கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிக்சர்ஸ் மூலியமாகவும் டயக்ராம்ஸ் மூலியமாகவும் நம்மள கொஷின் கேட்பாங்க. For example mirror image and then paper folding questions, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிக்சர்ஸாலையும் டயக்ராம்ஸாலையும் தான் கொஷின்ஸ் இருக்கும். அதனால் இது மாதிரி ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி படிக்கிறது ரொம்ப நல்லது, நமக்கு ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். இப்போது இந்த வேர்பல் டெஸ்ட்டை நீங்கள் சாப்டர் வைஸ் படிச்சீங்க அப்படின்னா இன்னுமுமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃப்ரம் அனாலஜியில் ஸ்டார்ட் பண்ணி மிஸ்சலேனியஸ் வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு 18 இம்பார்ட்டண்ட்டான சாப்டர்ஸ் இருக்குது. இந்த 18 சாப்டருமே இது வரைக்கும் கண்டக்ட் பண்ண எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸில் கேட்ட கொஷின்ஸை பேஸ் பண்ணி தான் இந்த 18 சாப்டர்ஸுமே இருக்குது. Analogy, blood relationship, symbols, classification, direction and then date time கண்டுபிடிக்கிறது சீரீஸ்லேருந்து கேட்பாங்க. Coding, decoding and then ranking கேட்பாங்க, மிஸ்ஸிங் நம்பர்ஸ் கேட்பாங்க, arithmetic problems and then arrangement of words கேட்பாங்க. க்யூப்ஸ் அண்ட் டைசஸ்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக். அது மட்டும் இல்லாமல் ஃபிகர் கவுண்டிங், இந்த மாதிரி மிஸ்சலேனியஸ் கிட்டத்தட்ட ஒரு 18 சாப்டர்ஸ் இருக்குது. இந்த சாப்டர்ஸை பேஸ் பண்ணி தான் இதுக்கப்புறம் நம்ம சேனலில் வரப்போகிற வீடியோஸ் எல்லாமே இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸில் தான் வரப்போகுது. நெக்ஸ்ட் நான் வேர்பல் டெஸ்ட்டோட சாப்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா series, analogy, classification, mirror image and water image, paper cutting, folding and punching, and then completion of pattern, embedded figure, deviation of figure. இந்த மாதிரி சாப்டர்ஸ்லேருந்து கொஷின்ஸ் எப்படி கேட்பாங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி தான், ஒரு நம்பரோ ஒரு வேர்டோ இருக்காது, பிக்சர்ஸ் கண்டினியூஸாக கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வர பிக்சர் என்னவாக இருக்கும் அந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் வந்து நான் வேர்பல் டெஸ்ட்டில் வரும். இந்த சாப்டர்ஸ் எல்லாமே பேஸ் பண்ணி தான் இதுக்கப்புறம் நம்ம சேனல்லேருந்து ஒரு ஒரு வீடியோவுமே வரப்போகுது. ஒரு ஒரு சாப்டர்லேருந்தும் ஒரு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிவிடுவேன். அதில் மினிமம் 20 கொஷின்ஸ்லேருந்து மேக்ஸிமம் 30 கொஷின்ஸ் வரைக்கும் வித் எக்ஸ்ப்ளனேஷனோட உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துட்டு at the end of the video உங்களுக்கு 10 கொஷின்ஸ் ப்ராக்டிஸ்க்காக கொடுக்குறேன். அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள்.
ஸோ நீங்கள் எழுதின டெஸ்ட்டை எவாலுவேட் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலோ, இல்லை அந்த டெஸ்ட்டோட ஆன்சர்ஸ் உங்களுக்கு வேணும்னாலோ, நீங்கள் இன்ஸ்டாகிராமில் All In Math அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அது என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி தான், நம்ம சேனலுக்காகவே க்ரியேட் பண்ணது. அதில் நீங்கள் போயிட்டு நீங்கள் எழுதின ஆன்சரை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. அது கரெக்டாக இல்லையா அப்படின்ற கரெக்டான ஆன்சர் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். விருப்பம் இருந்தால் மட்டும் இந்த ப்ராசஸ் பண்ணுங்கள், இல்லைனா நீங்களே உங்களை செல்ஃப் எவாலுவேட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் எல்லோரும் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.